இந்த போகும் பொண்ணு இருந்துட்டு நேரா போயிட்டு நம்ம மல்லியோட ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான விஷயத்த செஞ்சு முடிச்சுட்டு வந்துட்டாங்க இல்லையா? ஆனா கடைசியில தான் வந்து பார்த்தீங்கன்னா விஷயம் என்ன அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம மல்லியோட அண்ணனே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி சொல்றாங்க. அதுவும் அந்த ஆளுங்க எல்லாருமே இருக்கும்போது எல்லாத்தையுமே சொல்றது மட்டும் இல்லாம, என் அதாவது என்னோட தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா அங்க வேற ஒருத்தனுக்கு பொண்டாட்டியா நடிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே உண்மைதான். ஆனா நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. அவங்க குழந்தைக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சேவையை இதை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியோட அண்ணன் இருந்துட்டு, இங்க பாருமா, நீ வந்து இப்போ என்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தல்ல, இந்த ஊர்க்காரங்களுக்கு யாருக்குமே வந்து தெரியல, நீயா உன் வாயால சொல்லிடு அங்க நடக்கிற பிரச்சனை எல்லாத்தையுமே பத்தி. அதே சமயம் அவங்க சித்தி வந்து சொன்னாங்களாம், அதாவது அதாவது இங்க வந்து இப்போ யார் வந்து சொன்னது அப்படின்ற ஒண்ணை வந்து இப்போ நம்ம மல்லிகிட்ட சொன்னதுக்கு அப்புறம் தான் இப்போ பயங்கர அதிர்ச்சியில வந்து இப்போ இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ விஜய் இருந்துட்டு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இருந்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி மல்லியோட அண்ணனும் இருந்துட்டு இந்த ஊர் மக்கள் எல்லாருமே இப்படி வந்து நாங்கள் கேள்விப்பட்டது உண்மையா, உன் இப்போ உன்னோட தங்கச்சி வந்து இப்போ என்ன இப்போ வந்து வேற ஒருத்தனுக்கு, அதாவது ஒரு பணக்கார வீட்டு பையனுக்கு வந்து இப்போ என்ன இப்போ வப்பாட்டியா இருக்காளாமே அப்படின்ற மாதிரி வந்து கேட்ட உடனே இதை வந்து நம்ம அதாவது நம்ம பாபுவால் வந்து இப்போ என்ன அந்த அளவுக்கு தெளிவாக பெருசாக அதாவது சின்ன விஷயமா எடுத்துக்க முடியல. ஆனால் கடைசியில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு அவங்க சித்தி, அதாவது நம்ம மல்லியோட அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா என் தங்கச்சிலாம் அந்த மாதிரி கிடையாது, அவள் நல்ல வேலையில் தான் இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அவங்க இருந்துட்டு வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சொல்கிறீங்க, ஆனால் அந்த பையனோட சித்தியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லா உண்மையுமே எங்ககிட்ட சொன்னாங்களே, வேற யாராச்சும் சொல்லியிருந்தா கூட நாங்கள் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்பியிருக்க மாட்டோம். ஆனால் அவங்க சித்தியே சொல்லும்போது நீங்கள் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இல்லை பொய்ன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறீங்க, நாங்கள் எப்படி அதை நம்புறது? இந்த ஊர் உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது உங்கள் தங்கச்சி உங்கள் குடும்பத்தை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களும் வந்து கெட்டு போயிடக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா விஷயமே புரியுது. அதுலேயும் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயோட சித்தி இருந்துட்டு அவங்க அண்ணன் கிட்ட போய் சொல்லும்போது அவங்க அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ரொம்ப பெருசாக தான் எடுத்துக்கிட்டாரு. ஆமாம், அதாவது மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அதே ஒரு விஷயத்த வச்சு நம்ம மல்லியை வந்து இப்போ என்ன டார்கெட் பண்ணுறாங்க, இந்த ஊர் உலகத்துக்கு வந்து இப்போ என்ன சொல்கிறதுக்கு பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்ச உடனே கடைசியில் வந்து இப்போ என்ன தெளிவாக எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிறாங்க. அப்போது மல்லிக்கு வந்து இப்போ என்ன அந்த வீட்டில் மிகப்பெரிய பிரச்சனை இருக்காட்டுங்குது, அதனால தான் வந்து இப்போ என்ன இப்போல்லாம் நடந்துட்டுருக்கு, மல்லியை வந்து இப்போ என்ன முதல்ல நம்ம சேவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் மல்லிக்கு ஃபோன் பண்ணி, இங்கே பாருமா மல்லி, நீ வந்து இப்போ என்ன எந்த ஒரு தப்பும் பண்ணியிருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் அது எல்லாத்தையுமே நிரூபிக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த விஜய், அதாவது நீ சொன்னல அவரோட சித்தி வந்து போயின்னா இங்கே வந்து ஊரில் எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க, அவங்க தான் இது எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மல்லிக்கு பயங்கர டென்ஷன் ஆக ஆரம்பிச்சிருது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொல்றது உண்மைதானே, அதாவது விஜயோட சித்தி தான் வந்து இப்போ அங்கே வந்து சொன்னாங்களா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, இங்கே பாருமா மல்லி, என்கிட்ட சொன்னதும் அவங்க தான், அதே மாதிரி இந்த ஊர்கிட்ட சொன்னதும் அவங்க தான், என்கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா அதில் வந்து இப்போ ஒரு நல்லது இருக்குது, உங்களை வந்து வாழ்க்கையை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்றாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சேன். ஆனா ஊர் மக்கள் கிட்ட எப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்களோ, அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கேவலமான புத்தி எனக்கு தெரிஞ்சு போச்சு. நீ சொ கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு. அதே மாதிரி அங்க இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையுமே நீ முடிச்சுட்டு சீக்கிரமா வர்றதுக்கு பாரு அப்படின்ற மாரி வந்து சொல்லிடுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.